ஹலோ கீதா.
ஹலோ, நான் வரட்டுமா?
யாருக்கு மருந்து?
அப்பாவுக்கு வரட்டுமா?
அப்பாவுக்கு என்ன?
ஸ்லைட்டா ஃபீவர். நான் வரேன்.
ஸ்லைட் ஃபீவர் தானே, சரியா போயிடும்.
நான் வரேன்.
கீதா, நான் வேணா அப்பா வந்து
அந்த அம்மா தெரியுமா சில்லறை வாங்காம போயிட்டாங்க.
நல்லா தெரியுமே, என்கிட்ட கொடுத்துருங்க, கொடுத்துறேன்.
இந்தாங்க.
ஆமா, எதுக்கு இந்த மருந்து?
ஹார்ட் டிசீஸ் ஆகுறது.
யாருக்கு?
பிரிஸ்கிரிப்ஷன்ல கீதான்னு போட்டுருந்துச்சு.
கீதாவா? கீதா,
ம்
என்ன மீதி வாங்காம வந்துட்டேன்? கடைக்காரர் என்கிட்ட கொடுத்தாரு. அப்பா மருந்து சாப்பிட்டு பாரு.
ம்
எங்க இருக்காரு? உள்ளதானே இருக்காரு.
ம்
தூங்கி இருப்பாரு. இப்ப எழுப்பி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுல.
பசு கிண்டலா இருக்குல்ல? இந்த மருந்துல எனக்கு தான். எப்ப நிக்கலான்னு காத்துட்டு இருக்கிற இந்த இதயத்தை ஓட வைக்கத்தான்.
கீதா, இது ஏன் என்கிட்ட கூட நீ சொல்லல?
வசு, எனக்காக யாரும் பரிதாபப்படுறதை நான் விரும்பல. எல்லாரும் என்னால சந்தோஷப்படணும், அதனாலதான் சொல்ல. பாத்தீங்களா, நான் சொன்னபடி எனக்காக நீங்க பரிதாபப்படுறீங்க. இதைத்தான் நான் விரும்பல. ஒரு சின்ன ஹெல்ப்,
சொல்லு கீதா, சொல்லு.
இதை யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுங்க.
சத்தியமா சொல்ல மாட்டேன் கீதா. யாருக்குமே தெரியாம இந்த வியாதி மறைஞ்சு போகணும். இனிமே அதுதான் என்னோட பிரார்த்தனையா இருக்கும்.
சரி சரி, ஒரு தப்பு நடந்து போச்சுடா. படத்தா சான்ஸ் ஒரு ப்ரொடியூசர் ஆயிரம் ரூபாய் பணம் கேட்டான், ஆசைப்பட்டு கொடுத்துட்டேன். இப்ப இல்லங்கிறான்டா.
உனக்கு எது ஆயிரம் ரூபாய்?
கீதாட்ட இருந்து வாங்கி கொடுத்தேன், அதுவும் அப்பா உடனே போய் சொல்லிடா.
எது பொய் சொல்லி வாங்கி கொடுத்தேன்? அரஞ்சனா. ஏ, எங்கடா இருக்க அந்த ப்ரொடியூசர்? வாடா வாடா.
யாரது? என்ன வேணும்?
அட பாவி, அஞ்சு டூயட் நாலு ஃபைட்டு, நான் தான் ஹீரோ சொல்லி ஆயிரம் ரூபாய் பணம் வாங்கினில்ல.
டைட்டில் எப்படிங்க? வராத செலவுங்களா?
ஹலோ ஹலோ, நான் தான் பேசுறேன். ப்ரொடியூசரா? இங்கதான் இருக்காரு. எப்படி ஏமாத்திடுவாரா? சேச்சா, அப்படியெல்லாம் செய்ய மாட்டாருங்க. தப்பிச்சு ஓடிடுவாரா? ஐயோ, தங்கமான மனுஷன். இதே காலை பிடிச்சிட்டு இருக்கவா? என் மரியாதை என்னங்க ஆகிறதே? எட்டி பிடிக்கிற மாதிரி தான் இருக்காரு. பிடிச்சு வாயிலையும் வயிற்றுலையும் ஒரே குத்து. ஐயோ, ஆட்டோ டாக்ஸி எல்லாம் ஸ்ட்ரைக் பண்றாங்க, டாக்டர் வேற ஸ்ட்ரைக் பண்றாங்க. ரொம்ப சீரியஸா சார். பாவம் சார். வேற வழியே கிடையாதா? இதான் முடிவா? சரி சரி சரி, அப்ப பின்னிடுறேன்.
சார், ஏதோ தப்பு நடந்து போச்சு, இந்தாங்க பணம்.
எங்க இருந்துடா போன் வந்துச்சு?
தமிழ் ஃபீல்டுக்கு சரியான நடிகன்டா நீ. ம், ஏய் போலிஸ்ட் தத்தி வா. ஏய், இனிமேல் எவங்கிட்டாவது பணம் வாங்கின பின்னிடுவேன்.
இல்லண்ணே இல்லண்ணே.
ஏய் தத்தி, காலகாலத்துல வீடு போயிச்சாரு.
நடந்ததெல்லாம் தப்பு தான், மன்னிச்சிரு கீதா.
தப்ப செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்கறது ரொம்ப சுலபம். நீங்க இவ்வளவு மட்டமா நடந்துக்குவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் ஆரம்பிச்சு எத்தனை நாள் இருக்கும்?
கொஞ்ச நாள் தான் இருக்கும்.
கொஞ்ச நாள் இருந்தாலும் உங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்ன உடனே என்னோட வளையல கழட்டி தந்தேன். ஏன்? எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்போட உண்மையான அர்த்தம் தெரியும். இனிமேலாவது நீங்க தெரிஞ்சுக்கோங்க.
கீதா, உங்களை ஏமாத்தணும்னு நான் அது செய்யல. நடிக்க சான்ஸ் கிடைக்கிறேன்னு வெறியில தான் அப்படி நடந்துகிட்டேன். கிராமத்துல வயல் வரப்புல மாடு மேய்க்கிற சின்ன சின்ன பசங்களை உட்கார வச்சு நடிச்சு காட்டுவேன். சிவா சிவான்னு என்ன எல்லாரும் கூப்பிடுறப்ப என் காதுல சிவாஜி சிவாஜின்னு விழும். நடிகன் ஆகணும்னு இவ்வளவு ஆசை இருந்தாலும் இதை எங்க ஆரம்பிக்கிறது, எப்படி ஆரம்பிக்கிறது தெரியாத ஒரு வெகுளி கீதாடா.
சரி சரி, நடந்ததெல்லாம் நான் மறந்துட்டேன், நீங்களும் மறந்துடுங்க. காஃபி சாப்பிட்டு போலாம். ம்?
டேய் ரோஷமா சும்மா சாப்பிடுறா.
ஊர்ல இருந்து உங்க மாமா வந்திருக்காரு, உள்ளார உட்கார வச்சிருக்கேன்.
மாமா வந்திருக்காரு. எப்ப வந்தாரு?
காலையில தான்.
காலையிலே.
எப்ப மாமா வந்தீங்க?
ஓகேவா?
சௌக்கியமா இருக்கு மாமா. நீங்க?
நான் இருந்தா உனக்கு என்னடா மாமன் இருக்கானே, மாமனுக்கு பொண்ணு ஒன்று இருக்கேன், கல்யாணம் கட்டிக்கிட்டு குடியும் கொடுத்தாலும் மாதிரி பொண்ணு இல்லாம இந்த வட்டாரத்துல வந்து கூத்தாடி அவனும் சுத்திக்கிட்டு இருக்க. ஏன்டா உனக்கு இந்த தலைவிதி?
தலைவிதியில மாமா, நடிகன் ஆகணுங்கிறது என்னுடைய பிறவி லட்சியம்.
ஆமாடா, உன் லட்சியம் தான் பாலாவே தெரியுத. துணி இல்லாம பொம்நாட்டிங்க படத்தை ஒட்டி வச்சிருக்க. ஒரு அடியை கூட துணி வாங்க காசு இல்லை போல இருக்கு. இதை பாரு, உன் போல விட்டா கெட்டு குட்டி சோறு ஆயிடுவா. இல்ல இல்ல இந்த சோறு மாதிரி ஆயிடுவா. காம கிராமத்துக்கு
வரேன் மாமா, ஆனா இப்ப இல்ல. சிவா ஒரு பெரிய நடிகன் ஆனதுக்கு அப்புறம் கண்டிப்பா வருவோம் மாமா.
நீ உருப்பட மாட்டேன். இங்க இருந்து உன்னை இழுத்துதான் போவேன். என் சொல் படிக்கல நாளைக்கு காசு ஆக மாட்டேன்.
என்னுடைய லட்சியங்களை பணத்துக்காக நான் வைக்க தயாரா இல்லை. பணம், பசி, தூக்கம், உறவு இதெல்லாம் ஒரு உண்மையான கலைஞனை ஆடு மாடு கோழி வளர்க்கணும் மாத்த முடியாது மாமா.
என்ன தனியா உட்காந்துருக்கீங்க?
ஒருத்தனையும் காணா, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க.
நான் கோவில் போறேன்.
போயிட்டாங்க.
சும்மா தானே உட்காந்துருக்கீங்க, நீங்களும் வாங்கல.
நானா? எனக்கும் சாமிக்கு ரொம்ப தூரம்.
ஏன் அப்படி?
எனக்கு ஏதோ நம்பிக்கை இல்லை.
என்ன இருந்தாலும் நமக்கும் மேல ஒரு சக்தி இருக்குங்கிறத நம்புறீங்க இல்லையா?
நிச்சயமா நமக்கு மேல வானம் இருக்கு, இடி இடிக்குது, மழை பெய்யுது.
சீரியஸா பேசினா கிண்டலா?
கீதாங்கிறதுனால இதோட விட்டுட்டேன். வேற யாராவது பேசியிருந்தா நான் சாமி ஆடிருப்பேன்.
அப்படியா? அப்ப என்ன வேற யாரோ நினைச்சு சாமி ஆடுங்க பாக்கலாம்.
உங்களை வேற யாராவா என்னால் நினைக்க முடியாது.
அப்ப கீதா கூப்பிடுறேன், வாங்க. உள்ள வரீங்களா?
இல்ல, நான் இங்கே இருக்கேன், காத்தாவது வரும்.
சாரி, ரொம்ப லேட் ஆயிடுச்சா?
அதனால என்ன, உங்களுக்காக தானே காத்துக்கிட்டு இருந்தேன்.
இவ்வளவு சிரமப்பட்டு மணி அடிச்சாவது தூங்கிட்டு இருக்க சாமி எழுப்பணுமா?
அப்படி எல்லாம் பேசாதீங்க. மணி அடிச்சு வேண்டுதல சொன்னா அப்படியே நடக்குமா?
அப்படியா? நான் மணி அடிக்கிறேன், நீங்க வேண்டிக்கங்க. என்ன வேண்டிக்கிட்டீங்க?
எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டேன். உள்ள இருக்கிற சாமிக்காக வேண்டாம், எனக்காக எடுத்துக்கோங்க. ம்,
என்னடா
எங்கடா போயிருந்த?
வெளியே கொஞ்சம் வேலை இருந்தது, கீதா வீட்டுக்கு போய் இந்த பத்திரிகை கொடுத்துட்டு வந்துருவோமாடா.
ம், எங்க பசங்க எல்லாம் காணா?
எல்லாம் கல்யாண விஷயமா தான்டா சுத்திட்டு இருக்காங்க.
அப்படியா? உருப்படியா வேலை செய்யறாங்க போல இருக்க.
ம், நிறைய வேலை இருக்கு இல்லையா?
இந்த பாரு, யாருக்கு கல்யாண பத்திரிக்கை வைக்கிறியோ இல்லையோ, உங்க ஆபீஸ் கிளர்க்கு பஞ்சமுக்கு வைக்க மறந்துடாத.
ம்,
கடைசி நேரத்துல காலை வாரி விட்டுற போறாரா,
சே சே சே, அவர் அப்படி பண்ணுவாராடா, நல்ல தங்கமானவர்.
ரொம்ப அப்புறம் சிக்கலாயிடும்.
கீதா, நான் புறப்படுறேம்மா, கதவை சாத்திக்க. வாங்க தம்பி, உட்காருங்க. நான் அவசரமா ஊருக்கு புறப்பட்டுக்கிட்டு இருக்கேன், ஒரு முக்கியமான வேலை.
நல்ல வேளை நாங்க சரியான நேரத்துல வந்தோம். இந்தாங்க பத்திரிகை.
என்னால இந்த கல்யாணத்துக்கு இருக்க முடியாது. ஆனா நான் எங்க இருந்தாலும் என்னுடைய ஆசீர்வாதம் மீனாவுக்கு உண்டு. இந்தம்மா, அம்மா நான் புறப்படுறேம்மா. தம்பி சேகர், நான் புறப்படுறேன்ப்பா.
சரிப்பா.
சரிங்க,
தம்பி வாசு, ஒரு நிமிஷம் அப்படி வாங்க.
கல்யாண ஏற்பாடுலாம் எப்படி இருக்கு?
நல்லா நடக்குது.
வாசு, நான் ஊருக்கு போறதே கீதாவுடைய ஆபரேஷனுக்கு பணம் ஏற்பாடு செய்யத்தான். அதனாலதான் மீனாவுடைய கல்யாணத்துக்கு என்னால இருக்க முடியாது.
அதனால என்ன சார், நீங்க போயிட்டு வாங்க, ஒண்ணும் பயப்படாதுங்க. நம்ம யாருக்கு என்ன துரோகம் செஞ்சிருக்கோம், எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
ஏதோப்பா அந்த நம்பிக்கையில தான் இவ்வளவு சோகத்திலையும் சில நேரம் நான் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறது. கீதா வந்து கல்யாணத்துல எல்லாத்தையும் கவனிச்சுக்குவா. உனக்கு தெரியும், அவளை பத்திரமா பாத்துங்க. போயிட்டு கூடிய சீக்கிரம் வந்துடுறேன். வரட்டாப்பா? வரேன் தம்பி.